chennai தீவுத்திடலுக்கு அருகில இருக்கக்கூடிய இந்த சிலை பற்றி தெரியுமா? பலமுறை இந்த சிலையை கடந்து நாமெல்லாம் போயிருப்போம். ஆங்கிலேயர்களிடம் இருந்து நாம் சுதந்திரம் பெற்றாலும் ஒரு ஆங்கிலேயரின் சிலை இப்படி மவுண்ட் ரோட்டின் துவக்கத்தில் கம்பீரமாக இருக்கிறது என்றால், அந்த குதிரை மேல் ராஜ கம்பீரமாக வாளேந்தியபடி அமர்ந்திருக்கும் இவர்தான் தாமஸ் மன்றோ. இவருடைய பெயரை அன்னைக்கு இருந்த நம்ம மக்கள் தங்களுடைய குழந்தைகளுக்கு பெயரா கூட வச்சாங்க. மன்றோலையா, மன்றோலமா அப்படின்னு பெயர் வச்சாங்க. அப்படி இவர் என்ன செஞ்சிட்டாரு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தொன்னுல ஸ்காட்லாந்துல பிறந்த இவர் சிறு வயதிலேயே வறுமையில வளர்ந்தவர். அப்பா ஒரு புகையிலை வியாபாரி, தாத்தா ஒரு தையல்காரர். சிறு வயதிலேயே இராணுவத்துல சேரணும் அப்படின்றது தாமஸ் மன்றோவுடைய ஆசை. பதினெட்டாவது வயதுல பிரிட்டிஷ் இராணுவத்துல சேர்றாரு. அடுத்த வருடமே, அதாவது ஆயிரத்தி எழுநூத்தி எண்பதுல அவர் மெட்ராஸுக்கு வர்றாரு. பன்னெண்டு ஆண்டுகள் பிரிட்டிஷ் இராணுவத்துல பணிபுரிந்து இவருடைய நேர்மையை பார்த்த அன்றைய கவர்னர் இவரை இராணுவத்திலிருந்து விடுவிச்சு குடிமை பணிக்கு மாத்துறாங்க. அரசு நிர்வாகியாக வர்றார். மக்களுடன் இன பாகுபாடு இன்றி இணக்கத்துடன் பழகக்கூடிய மன்றோ தனது பயணத்திற்காக குதிரையை பயன்படுத்தி வந்ததாகவும் சொல்லப்படுகிறது. அன்றைய நெசவு தொழிலாளர்களின் அப்போதைய நிலை குறித்து அறிந்து அவர்களின் வறுமையை போக்கும்படி தனது உயர் அதிகாரிகளுக்கு பரிந்துரை செய்து மற்றும் அன்னைக்கே இங்கிலாந்தினுடைய உயர் அதிகாரிகளுக்கும் கடிதத்தை எழுதி அந்த நெசவு தொழில் வறுமையில வாடின அந்த மக்களுக்கு பெரும் உதவி செய்ததாகவும் வரலாறு சொல்லுது. அன்றைய பிரிட்டிஷ் அரசு நம்ம மக்கள்கிட்ட வரி வாங்குவதற்காக சில இடைத்தரகர்களையும் சில ஜமீன்தார்களையும் நியமிச்சாங்க. இந்த இரண்டு பேரும், ஜமீன்தாரர்களும் இடைத்தரகர்களும், பிரிட்டிஷார்கள் நிர்ணயிச்ச வரியை விட அதிகமாக நம்ம மக்கள்கிட்ட வசூலிச்சு அவங்க கமிஷனை எடுத்துக்கிட்டு பிரிட்டிஷார்கள் எவ்வளவு நிர்ணயிச்சாங்களோ அதை கொடுத்துருவாங்க. இது மன்றோவுடைய கவனத்துக்கு போனதும் உடனடியாக இந்த முறையை தடை செய்து இனிமேல் வரி வசூல் செய்வதற்கு நேரடியாக அரசு நிர்வாகிகளே நேரடியாக வருவாங்க அப்படின்னு சொல்லி நம்ம மக்களுடைய வரியை பெருமளவு குறைச்ச ஒரு பங்கு மன்றோவுக்கு உண்டு. அதே மாதிரி அன்றைய விவசாயிகளுக்கும் இதே போல இடைத்தரகர்கள் வரி வசூல் செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இந்த கவனமும் மன்றோவுக்கு போகவே அதையும் தடை செய்து விவசாயிகளுக்கு பெரும் வரி சுமையை குறைத்தார் மன்றோ. மன்றோ கவர்னராக இருக்கும்போது அவருடைய நிர்வாகத்திற்கு கீழே ஸ்ரீ ராகவேந்திரா அப்படிங்கக்கூடிய ஒரு ஆலயத்திற்கு ஒரு நிலம் அரசு வழங்கியது. அந்த நிலத்தை மீட்டு கொடுக்கணுங்கிற ஒரு பொறுப்பையும் மன்றோவுக்கு அன்றைய பிரிட்டிஷ் அரசு வழங்கியது. உடனடியா அந்த ஆலயத்துக்கு நேரடியாக போன மன்றோ அங்க இருந்த மக்கள் அவர்களுடைய மத நம்பிக்கையின் அடிப்படையில் அங்க வணக்க வழிபாடுகள்ல இருந்தாங்க. இதை பார்த்ததும் மன்றோ தன்னுடைய பிரிட்டிஷ் அரசுக்கு அந்த நிலம் அந்த ஆலயத்தின் உரிமையாளர்களிடம் இருப்பதே நல்லது, அப்படின்னு சொல்லி கடிதம் ஒன்றை எழுதி அந்த நிலத்தை அந்த ஆலயத்திற்கே கொடுத்த ஒரு வரலாறும் இன்றைய மெட்ராஸ் கெசட்டில் கூட பதிவாகி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் அந்த நிலத்திற்கு எந்த வரியும் வசூலிக்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு ஆணையையும் மன்றோ நிர்ணயிச்சதாகவும் வரலாறு சொல்லுது. ஆயிரத்தி எண்ணூற்றி இருபத்தி ஏழில் ஆந்திரா மாநிலம் கடப்பால ஒரு காலரா நோய் பரவிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் இவர் மெட்ராஸ்ல இருந்து அந்த இடத்திற்கு நேரடியாக போறாரு. போகக்கூடிய நேரத்திலே சில பேர் சொல்றாங்க, அங்கே காலரா அதிகமாக பரவிக்கிட்டு இருக்கு, அதனால நீங்க இப்போதைக்கு அங்கே போறது நல்லதில்லை அப்படின்னு சொல்லும்போது, ஒரு கொடு நோயால் மக்கள் தவிக்கும் போது ஒரு அதிகாரி தள்ளி நின்று வேடிக்கை பார்ப்பது அழகல்ல அப்படின்னு சொல்லிட்டு நேரடியாகவே அந்த பகுதிக்கு போறாரு. அங்குள்ள மக்கள்கிட்ட ஆறுதலும் அந்த மக்களுக்கு தேவையான உதவிகளையும் மருத்துவ உதவிகளையும் செய்கிறாரு. மருத்துவர்களிடம் ஊக்கத்தையும் கொடுக்கிறாரு. ஆனால் சிறு நாட்களிலேயே காலரா இவரையும் அந்த நோய் தொற்றிக்கொள்கிறது. அந்த நோயால் அவர் இறக்கிறார். இறந்ததற்கு பிறகு அவர் மெட்ராஸிற்கு கொண்டு வரப்பட்டு chennai இன்றைய கோட்டையில் இருக்கக்கூடிய புனித தேவாலயத்தின் அடக்க ஸ்தலத்தில் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறது இவருடைய உடல்.